வணக்கம் அன்பானவர்களே, தமிழ் நாவல் அரசி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் திவ்யா பரத். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றிகள். நம்ம தமிழ் நாவல் அரசி சேனல் வந்து ஒரு ஒலி புத்தகம், அதாவது ஆடியோ புக்ஸ் சேனல். அதனால நம்ம இது வரைக்கும் ஒரு இமேஜ் கொடுத்து அதுக்கு பின்னாடி வந்து கதை சொல்ற மாதிரி தான் இவ்வளோ நாளாக போட்டுட்டு இருந்தோம். அதுதான் வந்து கதை கேட்கிறவங்களுக்கு வந்து கரெக்டாக அமையும். எதனால் அப்படின்னா, ஒரு கதையை நம்மளே படிக்கும்போது பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக அந்த கதையோட ஒன்றிடுவோம். அதுக்குள்ளே இருக்க கேரக்டர்ஸ் எல்லாம் நம்மளே வந்து இமேஜின் பண்ணுவோம். இமேஜின் பண்ணி ஒரு ஹீரோனா இப்படி தான் இருப்பாங்க, ஒரு வில்லன்னா இப்படி இருப்பாங்க, ஒரு ஹீரோயின்னா அவங்கள பற்றி வர்ணிக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளே அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய இமேஜினேஷன் ஒன்று இருக்கும். அது மாதிரி நம்ம இமேஜின் பண்ணால் மட்டும்தான் அந்த கதைக்குள்ளே நம்ம ஒன்றி இருக்க முடியும். அதனால தான் நம்மளுடைய ஆடியோ புக்ஸ் சேனலில்